தேவி சிஸ்டருக்கு முருகப்பெருமான் எப்படி நேரில் வந்து காட்சி கொடுத்தாரு. கண்ணை மூடினா கனவுல நீதானே. அது வந்து ஒரு தீவு, அந்த தீவுல தான் இவங்க இருக்காங்க. இது நின்ன கருவும் வந்து கலைஞ்சு போயிடுது. உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு வீடியோ பதிவா இருக்கும். ஒரு சிஸ்டருக்கு நடந்ததை நீங்கெல்லாம் கேட்டிங்கன்னா நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிருக்கோம். அதுவும் ஆண் குழந்தை தான் வேணும்னு ரொம்பவே மனசுக்குள்ள திடமா இவங்க நினைக்கிறாங்க. திருச்செந்தூருக்கு வந்து என் குழந்தைய தத்து கொடுத்துட்றேன், வேலோடு வந்து நின்னாதான் உனக்கு நான் முருகன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஓம் சாய்ராம். நற்பவே. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் நமக்கு செய்த அதிசயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? அதன் வரிசையில இன்று தேவி சிஸ்டருக்கு முருகப்பெருமான் எப்படி நேரில் வந்து காட்சி கொடுத்தார் என்ற ரொம்ப ரொம்ப அருமையான மெய்சிலிருக்கும் ஒரு பதிவு தான் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுக்கு தரணும். வழக்கம் போல நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதிதாக பார்க்கும் அன்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அற்புதத்தை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த சிஸ்டர் கேட்டாங்களே தவிர இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த கேள்வி மனசுல ஓடிட்டே இருக்கும். அதனால அந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த வீடியோ பதிவு மூலியமா கொடுத்தோன்னா நீங்களும் எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுனால தான். அது என்ன கேள்வி அப்படின்னா, சிஸ்டர் உங்களுக்கு முருகர் காட்சி கொடுத்துருக்காரா இல்லை கனவுல வந்திருக்காரா? நீங்களும் வந்து பூஜையை நல்லா பண்ணுறீங்களே, அப்போது உங்களுக்கு பூஜையின் மூலயமா ஏதாவது வந்து வேல் வந்திருக்கா இல்லை முருகர் காட்சி கொடுத்தாரா, என்ன நடந்தது, ஏதாவது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து எங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதற்கான பதில் தான் இது. இப்போது வேல்மாறல்னு ஆரம்பித்ததும் இந்த பக்கம் திரும்பினா வேல்மாறல், இந்த பக்கம் திரும்பினா வேல்மாறல், கண்ணை மூடினா கனவுல நீதானே அப்படின்ற மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் வேலாவே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இதுல இதை தவிர கனவுல வேற வந்து காட்சி கொடுக்கணுமா சொல்லுங்க. இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு, அது மட்டும் சொல்லணும்னு தோணுது எனக்கும். என்னன்னா, ஒரு முறை வந்து திருச்செந்தூர், நான் இது வரைக்கும் போனதில்லை, திருச்செந்தூர் அந்த கடற்கரையில நின்று கோபுர தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்தது. வெடி கிளம்புற கனவு தான். ஆனால் முருகரை பார்க்குற பாக்கியம்லாம் இன்னும் கிடைக்கல. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை வா வீட்டு வாசலுக்கு முன்னாடி மயில் வந்தது. அரிசி போடணும்னு போனேன், அந்த போடுற ஒரு பாக்கியம் கிடைக்கல. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு ரெண்டு முறை வந்து யாரோ வந்து என் கையில் வந்து வேல் கொடுத்தாங்க. வேல் கொடுக்குற மாதிரி பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ல, அதுக்கப்புறம் வந்த கனவு. ரெண்டு முறையும் வந்து வேல் வந்து என் கையில் கொடுக்குறாங்க, நல்ல பெரிய வேல். ஆனால் யார் என்ன எதுவுமே தெரியல. அப்புறம் நான் ஒரு விஷயம் வந்து முருகர்கிட்ட கேட்டேன், என்ன முருகா ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், கனவுல வந்து சொல்கிறேன், தயவு செய்து அந்த கனவு எனக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி கொடு முருகா. ஏன்னா எதுவுமே ஞாபகத்தில் இருக்க மாட்டேங்குதுங்க, எல்லாமே மறந்து போகுது. தேவையில்லாத ஒன்றுத்துக்கு உதவாத கனவெல்லாம் ஃபுல்லாக ஞாபகம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், அந்த மாதிரி ஒரு கனவெல்லாம் வந்து ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அது த அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு பாபா நிறைய முறை கனவுல வந்திருக்காரு. நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னா சுத்தமாக ஞாபகம் இருக்காது. சரி நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன், எனக்கு ஞாபகமே வராது. சரி பரவாயில்ல, பாபா ஏதோ கனவுல வந்தார்ல, அது வரைக்கும் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா முருகர் வந்து சிலையாகவோ படமாகவோ அந்த மாதிரி கனவுகள் நிறைய வந்திருக்கு. அதை தாண்டி பாம்பன் சுவாமிகள், அப்புறம் வந்து கனகம்பட்டி சித்தர், ஏன் அகத்தியர், இது வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்தது. ஒன்லி அந்த படம் இருக்கு இல்லையா, சித்திரம் இருக்கு இல்லையா, அது மட்டும் வரும். மற்றபடி வந்து ஒரு சிலர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க, கனகம்பட்டி சித்தர் வந்து பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பன் சுவாமிகள் வந்து என்னை பார்க்க நீ கோயிலுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்ன மாதிரியும், இன்னும் அவருடைய சிஷியர் சொல்லியிருந்தால அவரும் வந்து அவங்க கனவுல வந்து என்னுடைய குரு பூஜை வருது நீ வா அப்படின்னு சொன்ன மாதிரியும், கையை பிடிச்சிக்கிட்டு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போன மாதிரியும், ஒரு மலை ஏறின மாதிரியும், இந்த மாதிரிலாம் எனக்கு கனவு வந்ததுலாம் சொல்லும்போது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் இன்னும் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு. சரி பரவாயில்ல, நடந்ததை சொல்கிறாங்கல்ல, அது கேட்குற பாக்கியம் எனக்கு இருக்கு இல்லைங்க அதுறேன். இந்த மாதிரி உங்களெல்லாம் ஒரு சிலருக்குலாம் வந்திருக்கலாம். என்னன்னு தெரியலங்க, கனவு நல்ல கனவாக தான் வந்துச்சு, ஆனால் என்னன்னு சுத்தமாக ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்கல்ல, அதில் நானுமே ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கனவுல கண்டிப்பாக வரதாங்க செய்யுது. காரணம் என்னென்னா, காலையிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வந்து நம்ம வேல் வேல்னு வேலை மட்டுமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுவே நமக்கு போதும், அதுவே பெரிய பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். இதை தாண்டி ஒரு நல்ல கனவுலாம் வந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன் நான், கண்டிப்பாக வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சில நேரம் நம்ம ஏதோ கனவுல முருகர் வந்தால் எப்படி இருக்கும், அதுக்கே நம்ம இவ்வளோ சந்தோஷப்படுறோம். ஆனால் தேவி சிஸ்டருக்கு நேரில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அது என்னன்னு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவி சிஸ்டர் வந்து சிசில் தீவை சேர்ந்தவங்க. சிசில் அப்படின்றது வந்து ஒரு தீவு. துபாயிலிருந்து ஃப்ளைட் பிடிச்சி போகணுமா அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க என்கிட்ட. அது சிசில் அப்படின்னா என்ன சிஸ்டர் அப்படின்னு நானே கேட்டேன். அது வந்து ஒரு தீவு. அந்த தீவுல தான் இவங்க இருக்காங்க. அதாவது இவங்க வந்து சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரை அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அதே ஊரை சேர்ந்தவங்க தான் அவங்களுடைய கணவருமா. ஆனால் அவருடைய வேலை நிமித்தமாக வந்து இந்த சிசில் அப்படின்ற ஒரு நாட்டில் வந்து அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க இங்கே திருமணமா திருமணம் ஆகிறது எல்லாமே வந்து இங்கே தென்காசி மாவட்டத்தில் இவங்க வீட்டில் தான் வந்து திருமணம் நல்லபடியாக ஆகுது நல்லபடியாக ஆகுது. குழந்தையும் இரண்டே மாதத்துல வந்து இவங்களுக்கு வந்து கருணிக்குது. அழகான ஒரு பெண் குழந்தையும் இவங்களுக்கு வந்து பிறந்துருது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, திருமணமான உடனே ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்குது. ஏன்னா இப்போ எவ்வளோ பேர் வந்து எனக்கு திருமணமாகி குழந்தை நிற்கலை அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வருத்தப்படுறீங்க. இங்கே இத்தனை வருடங்கள் ஆகியுமே எனக்கு வந்து குழந்தை நிற்க மாட்டேங்குது, நின்ன கருவும் வந்து கலைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் க வருத்தப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்கல்ல. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு ஒரு நல்ல பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். முருகர் என் மூலயமா உங்களுக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிஸ்டருக்கு நடந்ததை நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ நம்ம எவ்வளோ பரவாயில்ல, பாவம் அந்த சிஸ்டர் எந்த மாதிரியெல்லாம் இவங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதை தாண்டி கடைசி முடிவில் அந்த சிஸ்டர் சொன்னதை கேட்டு நான் ரொம்ப அப்படியே அசந்து போய் அப்படி நின்றுட்டேன். ஏன்னா இவங்களுக்கு முதல் குழந்தை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத விஷயமா க அழகாக வந்து கடவுளே கொடுத்துட்டாரு. அதுவும் பெண் குழந்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தோணும், இன்னும் ஒரு குழந்தை, அதுவும் ஆண் குழந்தையா பிறந்தா மிக மிக சந்தோஷம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும் இல்லையா? இவங்க வந்து ஒரு சாய் பக்தரும் கூட பாபாவை ரொம்ப மனமுருக வேண்டிப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒன்பது வார வழிபாடு தொடர்ந்து செய்வாங்க. அப்படிதான் இவங்களுக்கு வந்து பாபாவே நினைவூட்டுறாரு, குழந்தைக்காக, அதுவும் ஆண் குழந்தைக்காக நீ நினைக்கிறேன்னும் போது நீ சஷ்டி விரதம் இருன்னு யார் மூலியமோ வந்து பாபாவே சொன்ன மாதிரி இருந்துச்சா. சரி நம்மளும் வந்து சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் இவங்களுடைய வாழ்க்கையில முருகர் வந்து என்ட்ரி ஆகுறாரு. அது வரைக்கும் இவங்க வந்து பாபாவை தான் வணங்கிட்டு இருந்திருக்காங்க. பாபா குரு, குரு தான் வந்து நம்ம எந்த வழியில போகணுன்றத ஒரு வழிகாட்டியே இருப்பார் இல்லையா? அப்போ நீ குழந்தை வேணும்னு நீ நினைக்கிறேன்னும் போது உனக்கான கிரகநிலைகள் சரியில்லை, அப்போ நீ இந்த தெய்வத்தை வணங்குன்னு நமக்கு ஒரு குரு தான் வழிகாட்டுவார். அப்படிதான் வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டியிருக்காரு. இவங்க வந்து சஷ்டி விரதம் இருந்தால் அப்போ கண்டிப்பாக நமக்கு வந்து குழந்தை பிறக்கும், அதுவும் ஆண் குழந்தை தான் வேணும்னு ரொம்பவே மனசுக்குள்ள திடமாக இவங்க நினைக்கிறாங்க. இவங்களும் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. சஷ்டி விரதம் இருக்கும்போதும் இவங்க கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆகி என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நாற்பது நாள், நாற்பத்தஞ்சு நாள், இல்லை ஒரு அறுபது நாள் அப்படி கடந்து கடந்து மூன்று முறை அவங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகுது. சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, இருக்கும்போது குழந்தை கிடைக்குது. குழந்தை கிடைச்சி அப்படின்னு என்ன ஆகுது அப்படின்னா தங்கலை. மூன்று முறை வந்து வீட்லேயே வந்து இவங்களுக்கு அபார்ஷன் ஆயிடுமா. அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டல் கூட நான் போனது இல்லைங்க. நான் வீட்லேயே வந்து சரி தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுடுவேன். ஆனால் வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விடும் அப்படின்னு எனக்கு உண்மையாக அப்போ தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு மூன்றாவது முறை அபார்ஷன் ஆகும்போது அந்த குழந்தை வந்து டியூப்ல கொஞ்சம் நின்றுட்டு இருக்கு போல இருக்குங்க. சரியான முறையில அபார்ஷன் பண்ணாததுனால அந்த குழந்தை ஏதோ அந்த கொஞ்சம் க கசடு மாதிரி வந்து அந்த டியூப் வழியா நின்றுட்டு இருக்கு. நின்னதுனால இவங்க அதை பத்தி தெரியல இவங்களுக்கு, ஏதோ நமக்கு தீட்டாயிடுச்சு, குழந்தை நிக்கலை சரின்னு சொல்லி இவங்க மூணு இதுவுமே விட்டுருச்சு. மூணு குழந்தையுமே இப்படி இப்படி மூணு குழந்தையுமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மன வருத்தம் கஷ்டம் இருந்தாலும் நமக்கு கடவுளை விட்டால் வேற எந்த கதி அப்படின்ற மாதிரி அவரையே வணங்க வேண்டியது. அப்படி இருக்கும்போது இவங்க திரும்ப இவங்க சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. அதாவது சஷ்டி விரதம் என்னன்னா மாதந்தோறும் வருகின்ற வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு இருக்கு இல்லையா, அந்த வளர்ப்பிறை சஷ்டி தோறுமே இவங்க வந்து காலையிலேருந்து உபவாசமாக இருப்பாங்களாம். பால் இல்லைன்னா பழம் மட்டும்தாங்க எடுத்துப்பேன். மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பால் அபிஷேகம் பண்ணுவாங்கள்ல, அந்த பால் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே கொடுக்குற பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு என்னுடைய விரதத்தை நான் முடிச்சுப்பேன். இப்படி தான் நான் வந்து ஒரு ஒரு மாதமும் வந்து நான் சஷ்டி விரதம் இருந்தேன். அப்படி தான் வந்து எனக்கு மூன்று குழந்தையும் கிடைச்சிது. ஆனால் கிடைச்ச குழந்தை என்னை கையை விட்டு போயிருச்சு. இருந்து என் மனசு வந்து தளரவே இல்லை. கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு குழந்தைய வந்து முருகப்பெருமான் கொடுப்பாரு அப்படின்னு இவங்க நம்பிக்கையோடு என்ன பண்ணுறாங்க, திரும்பவுமே மாதந்தோறும் வருகின்ற சஷ்டியை வந்து இவங்க விரதம் இருக்கிறாங்க. திரும்பவும் ஒரு குழந்தை நிற்குது.
ஆனால் என்ன ஆச்சு இந்த தடவை அப்படின்னா, குழந்தை வந்து டியூப்லேயே நின்றுடுச்சான். அதை தாண்டி கர்ப்பப்பைக்கு போக முடியல. ஏன்னா ஏற்கனவே அந்த இருந்த அந்த கசடு வந்து அடைப்பு இருந்ததுனால அந்த குழந்தை டியூப்லேயே நின்று இருக்கு. இவங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான வலி, வயிற்று வலி அதிகமாக இருந்ததுனால இவங்க போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இது பண்ணும்போது அந்த டாக்டர் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டியூப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரிமூவ் பண்ணும்போது சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உயிரா அந்த உயிரா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்குது. ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க் இல்லையா, ரொம்ப கஷ்டம். ஏன்னா கர்ப்பப்பைன்றது நம்ம உயிர் தான். நம்ம ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறோம் அப்படின்னாலே மறுஜென்மத்துக்கு மறுஜென்மத்துக்கு சமானம் தானே. அதனால வந்து இது இது இந்த வார்த்தையை டாக்டர் சொல்லிட்டு தான் வந்து ஆப்ரேஷனே பண்ண போகிறாங்க. இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி தான் கொண்டு இது இந்த உயிரா அந்த உயிரான்ற மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நல்லபடியாக வந்து இவங்க வந்து முருகரை மனசார வேண்டிக்கிறாங்க. நல்லபடியாக அந்த ஒரு டியூப் மட்டும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடுறாங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. இருந்தாலும் அப்புறம் வந்து கடவுள் விட்ட செயல் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாலும் வந்து கற்பகரக்ஷாம்பிகை தாயார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவாங்களாம். ஒரே ஒரு ஆண் குழந்தை உன்னை போலவே எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே வரும் இல்லையா? அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க பூஜை பண்றாங்க. முருகர் மட்டும் இல்லைங்க, இவங்க கற்பக ரக்ஷாம்பிகை தாயாரையும் மனதார நினைத்து வழிபாடு செய்யறாங்க. கற்பக ரக்ஷாம்பிகை கோவிலேருந்து அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் செய்த பிரசாதம் வந்து நம்ம வீடு தேடி வரும். நம்ம வந்து பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு தேடி வரும். அங்கேருந்து நெய் கொடுப்பாங்க. அந்த நெய்யை வந்து நம்ம சாப்பிடணும். நானுமே அங்கே வாங்கி சாப்பிட்ருக்கேங்க. அதை அதை நம்ம வாங்கி சாப்பிடணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இவங்க அதையுமே தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. கற்பக ரக்ஷாம்பிகை தாயாரை மனசார வேண்டியிருக்காங்க. வாரந்தோறும் குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்களாம். அங்கேருந்து வர அந்த நெய் வந்து பிரசாதமாக இவங்க எடுத்துருக்காங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்போதான் வந்து இந்த வேல்மாறல் என்ட்ரியும் வருது. வேல்மாறல் படிக்க சொல்லி வந்து யூடியூப்ல தொடர்ந்து வீடியோஸ்லாம் வர்றதை பார்க்குறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே கூட படிச்சதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே கூட நான் வேல்மாறல் படிச்சிருக்கேன், ஆனால் இப்போ வந்து தொடர்ந்து ஏதோ வேல்மாறல் படிக்க சொல்லி வந்து முருகர் சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தொடர்ந்து வேல்மாறலையும் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க திரும்பவும் கன்சீவ் ஆகுறாங்க. அதாவது ஐந்தாவது முறையாக கன்சீவ் ஆகுறாங்க. இவங்களுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் இருந்தாலும் வந்து இந்த குழந்தை நல்லபடியாக போய் கர்ப்பப்பையில தங்கி இருக்கணும், அந்த இன்னொரு டியூப்னு சொன்னாலே அந்த வழியிலலாம் வந்து எதுவும் நின்று இருக்கக்கூடாதுன்னு முருகரை மனசார வேண்டிக்கிறாங்க. வீட்டிலேருந்து நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேல்மாறல் படிச்சுட்டு இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் போகும்போதே இவங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருது. அந்த ஏற்கனவே இருந்த டியூப் வழியாக நின்றுச்சுல பாப்பா, அப்போ இருந்த அதே சேம் பெயின், அதே வலி இவங்களால உணர முடியுது. அப்போ இவங்க மனசுக்குள்ள என்னன்னா, இந்த குழந்தைய ஏதோ வந்து டியூப் வழியில் தான் நின்றுட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல முருகா, எனக்கு உன்னை விட்டால் வேற வழியே இல்லை, நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிற முருகா, நல்லபடியாக இந்த குழந்தை வந்து கர்ப்பப்பையில் தங்கி இருக்கணும், இந்த குழந்தை நல்லபடியாக பிறந்தா நான் திருச்செந்தூருக்கு வந்து என் குழந்தைய தத்து கொடுத்துட்றேன், அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை இல்லை? ஏன்னா அந்த ஒரு ஒரு உயிரும் நின்று நின்று களையும் போது அந்த பெத்தவளுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்ல. எப்படியாவது இந்த குழந்தைய இந்த உலகத்துக்கு நான் கொண்டு வந்துடணும், வந்து அது என் குழந்தை இல்லை, நான் உன் குழந்தையாவே நான் தத்து கொடுத்துட்றேன்னு யாராலங்க அந்த மாதிரி வேண்ட முடியும்? அந்த நேரம் அந்த நிமிஷம் சொல்லுங்க. இருந்தாலும் இந்த சிஸ்டர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த குழந்தைய தயவு செய்து நீ நல்லபடியாக வெளியே கொண்டு வந்துரு முருகா, கொண்டு வந்தது நான் வந்து திருச்செந்தூரில் வந்து உனக்கு நான் திருச்செந்தூருக்கு நான் வந்து நான் தத்து கொடுத்துறேன் முருகான்னு இவங்க மனசார வேண்டிக்கிறாங்க. வேல்மாறலும் படிச்சுட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் செக் பண்ணி பார்த்துட்டு அதே சேம் ப்ராப்ளம் தான் சொல்கிறாங்க. இதை தான் சொல்லுவாங்க போல், எவ்வளோதான் நம்ம கடவுளை வேணுனாலும் சோதனை மேலே சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு இல்லைங்க முருகர்ன்ற மாதிரி. என்னங்க பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு கர்மாவோட நம்ம வந்துடுறோமே. கர்மான்றது நம்மளை எவ்வளோ சுற்றி சுற்றி அடிக்குது பாருங்க. கடவுள் என்னதான் பண்ணுவார், அந்த கர்மாவையும் தாண்டி தான் அவரும் ஒரு ஒரு குழந்தையா கொடுத்துக்கிட்டு வர்றாரு. ஆனால் நம்மளை மில் நம்மளை மிஞ்சுற அளவுக்கு நம்ம கர்மா வந்து அங்கே நிற்குது. அதே போல் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, இந்த குழந்தையும் அந்த டியூப் வழியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதை நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த இவங்க வீட்டுக்கு இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அந்த டியூப் வந்து வடிச்சிருச்சான். டியூப் வந்து வடித்தது மூலயமா ப்ளீடிங் வந்து நார்மலாக வராமல் அது அப்படியே கல்லீரலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சான். ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் தான் இவங்களை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க சேர்த்துருக்குறாங்க சேர்த்ததுமே டாக்டர் முதல் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாரு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சைன்லாம் வாங்கிட்டாரு. ஏன்னா ரொம்ப ரிஸ்க் இல்லையா நமக்கு கர்ப்பப்பைன்றது. அப்படி இருக்கும்போது இந்த உயிர் பொழைக்குமா இல்லையா அப்படின்றது, பொழைச்சது அப்படின்னா கடவுள் செயல் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாரு. வேற வழியே இல்லை, ஆப்ரேஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள முருகரை மனசார நினைச்சிக்கிறாங்க, முருகா நான் குழந்தை வேணும்னு கேட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலை, நீயும் எனக்கு கொடுக்குற, ஆனால் என்னோட கர்மாவோ என்னவோ தெரியல, அந்த குழந்தை எனக்கு தங்காமலே போயிடுது, ஆனால் எனக்கு நீ உயிர் பிச்சை போடுவியா முருகா, நான் உன் குழந்தையா நினைச்சு எனக்கு நீ உயிர் பிச்சை போடுவியா? இந்த இடத்துல அந்த உயிர் பிச்சை போட்டது எம்பெருமான் முருகப்பெருமான் தான். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில குழந்தை வேணும்னு கேட்குறோம், வம்பு பண்ணி எனக்கு அதெல்லாம் கிடையாது, எனக்கு குழந்தைய கொடுத்தே ஆகணும்னு அவரை விடாம டார்ச்சர் பண்ணி நம்ம வந்து விரதம்லாம் இருந்து உனக்கு எனக்கு வந்து நீ குழந்தை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணுறோம், இல்லாத விரதம் அது இதுன்னு இருந்து ஒரு வழியாக அந்த குழந்தைய வந்து விடாப்படியாக வாங்கிடுறோம். ஆனால் நம்மளுடைய கர்மாவாகட்டும் ஆகட்டும் நம்மளுடைய நம்மளுடைய விதி பயனாகட்டும், குழந்தை பிறந்தாலும் உனக்கு கிரகிச்சு உனக்கு இருக்காதுமா அப்படின்னும் போது அது யார் தான் என்ன நமக்கு சொல்லி புரிய வைப்பாங்க? சாதாரணமாக வாய் வழியாக சொன்னால் நமக்கு புரியாதே, அதெல்லாம் கிடையாது, எனக்கு குழந்தை வேணும்னு தானே அடம்பிடிப்போம், வேற வழி அதை நீ வயிற்றுல வாங்கி இந்த மாதிரி தான் நீ கழிக்கணும்னு இருக்குன்றதுனால தானே என்னமோ முருகப்பெருமான் வந்து எல்லாருக்கும் இவ்வளோ தாமதமாக ஆக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன் நம்ம ஒரு வேண்டுதல் வேண்டுறோம், இந்த மாதம் நின்றுடும் குழந்தைன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் ஏன் நிற்க மாட்டேங்குது, ஏன் நிற்கலன்னு நம்ம நினைப்போம். அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், எந்த சிரமமும் இல்லாமல் பிறக்கணும், நீங்களும் அவருக்கு ஒரு குழந்தை, நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், இவ்வளோ விஷயங்களை அவர் பார்க்கணும் இல்லையா? ஏதோ ஒரு காரணங்களுக்காக தான் நமக்கு தள்ளி போகுது தள்ளி போகுதுன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து இவ்வளோ விடாப்பிடியாக இருந்து இந்த குழந்தைய ஒன்று ஒன்றுத்தையும் வயிற்றுல வாங்குறாங்க. ஒன்று கொஞ்சம் நஞ்சமான விரதம் இல்லை இல்லையா, எல்லா சஷ்டி விரதமும் இருக்கிறாங்க, எல்லா விரதமும் இருந்து. இதில் ஒரு விஷயம் அவங்க சொன்னாங்க என்னன்னா, இந்த நாலு குழந்தை வந்து இதுவாயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் இவங்க சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைப்பாங்களாம், இருக்கவே முடியாதான். அந்த ஆப்ரேஷன் முதல் ஆப்ரேஷன் நடந்தது, முதல் டியூப் எடுத்தாங்கன்னு நான் சொன்னேன்ல, அதுக்கப்புறம் இவங்க சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைப்பாங்களாம், அதுக்கு வாய்ப்பே அமையாதான். ஏதாவது ஒன்று நட தடங்கள் வந்துகிட்டே இருக்குமா. அதோட முக்கியமான தடங்கள் என்ன? பீரியட்ஸ். அந்த சஷ்டினா பீரியட்ஸ் ஆகிடுமா, இவங்களால பூஜை பண்ணவே முடியாதான். தொடர்ந்து மூணு மாதம் அந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கும் இவங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, ஏன் முருகா நீ என்னை சஷ்டி விரதத்தை இருக்கவே விட மாட்டேங்கிறேன்னு அதுக்கும் ஒரு வேண்டுதல் போட்டு அவர் என்ன பண்ணுவார், சரி போ அப்படின்னு சொல்லி அந்த மாதம் வந்து சஷ்டி விரதம் இருக்க விடுறாரு. இருந்ததுக்கப்புறம் நடந்த நிகழ்வு தான் இந்த ஐந்தாவது குழந்தைய. அந்த குழந்தையும் அவங்களுக்கு நிற்க மாட்டேங்குது. அதுவும் வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில டாக்டருங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் வந்து உயிர் பழைக்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்புமா, நீங்கள் கடவுளை வேண்டிக்கோன்றாங்க. நல்லா அவங்களுக்கு தான் முருகப்பெருமான் கூடவே இருந்து துணையாக ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, நல்ல நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிருது. அது மட்டும் இல்லை, அந்த ரெண்டு டியூப் சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு டியூப்புமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போது குழந்தை நின்னா ஒன்றா ஐவிஎஃப் மூலியமாக மட்டும்தான் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் நார்மலாக குழந்தை நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்க உயிர் பிழைத்ததே மிகப்பெரிய ஒரு அதிசயம், முருகனிட்ட பிச்சை தான். அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் அவங்க தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா,
நீ தான் எனக்கு இனிமேல் ஆண் குழந்த, இனிமே நான் உன்கிட்ட குழந்தைன்னு கேட்க மாட்டேன் முருகா, நான் உன்னையே என் குழந்தையா நினச்சி அள்ளி தூக்கி அணைக்கணும் அப்படின்னு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
சொந்த ஊரான வடகரைக்கு வராங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. இவங்க ஜாதகம்லாம் எடுத்து பார்த்துருக்குறாங்க போல. அப்போது அவங்களுக்கு இரண்டாவதா ஆண் குழந்தை பிறந்தா அம்மா இல்லைன்னா அப்பா ரெண்டு உயிருக்குமே ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு வெட்ட வெளிவாக வந்து ஜாதகத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரியுது. இப்போதான் இவங்களுக்கு புரியுது, ஏன் இத்தனை குழந்தை நின்னும் நமக்கு அது கையில் கிடைக்கல. ஏன்னா இவங்க வேண்டுதலை என்ன வைக்கிறாங்க, எனக்கு பையன் வேணும் பையன் வேணும் தான் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. முருகப்பெருமானும் வே வேண்டதுக்கு வேற வழியே இல்லைன்னு கையில கொடுக்குறாரு. கொடுத்த குழந்தைய அவரே எடுக்கிறாரு. ஏன்னா அவர் அவர் குழந்தையா பாக்குறாருல்ல, தனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இந்த குழந்தைய அவர் எப்படி எடுப்பாரு, வேற வழியே இல்லைன்னு கொடுத்த குழந்தைய அவரே எடுத்து இந்த குழந்தைய உயிரோட காப்பாத்துறாரு. என்ன மாதிரி ஒரு அற்புதம்லாம் இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க. கொடுத்த குழந்தைய அவரே எடுக்கிறாரு. காரணம் என்னன்னா நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய ஜாதக பலன் அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார், கொடுக்காம விட்டாலும் நீங்க அவரை போட்டு டார்ச்சர் பண்றீங்க, கொடுத்தும் இப்படி எடுக்கிற நிலைமையும் அவருக்கு நம்ம உருவாக்கி கொடுக்குறோன்னும் போது நம்ம என்னதான் சொல்றது சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நமக்கு குழந்தை அப்படின்னா அது எம்பெருமான் முருகப்பெருமான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு முடிவை இவங்க எடுக்கிறாங்க. அப் அப்போதான் அந்த நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. என்னன்னா இவங்க ஊர்ல தானே இருக்காங்க. இவங்க ஊர்ல இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, வயசானவர் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து இந்த யாசகம் கேட்டு வருவாங்களா, பையகை மாட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையா, ஒயிட் அண்ட் ஷர்ட்டில் வராரு. வந்தவர் வந்து வாசலில் நின்றுக்கிட்டு அவர் பாட்டுக்கு சொல்கிறாரு என்னன்னா, இந்த பொண்ணை பார்த்து இவன் இந்த தேவியை பார்த்து பேசுகிறாராம். வாழ்க்கையில் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாராம். நீ பட்ட கஷ்டம் படாத கஷ்டம் எல்லா துன்பமும் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு இவர் பாட்டுக்கு வாசலில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க வீட்டில் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கூட வந்து இவங்க அப்பா மட்டும்தான் இருக்காராம். இவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, என்ன இவர் இவ்வளோ விஷயத்த எல்லாத்தையும் நேரில் நின்று பார்த்தா மாதிரி இவ்வளோ விஷயத்தை இவர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே அசந்து போய் அப்படியே வீட்டில் நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சொம்பு நிறைய தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கொண்டு வா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ வந்து இவங்க அப்பா சொல்கிறாராம், இல்லை இல்லை நீ அதெல்லாம் கொண்டு போகாத, யார் என்னன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு வந்து பேசுகிறாங்க, நீ அதெல்லாம் போகாத அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாராம். அப்போ வெளியே இருந்து ஒரு குரல் வந்திருக்கு, என்ன தெரியுமா? நான் வேலோடு வந்து நின்னாதான் நீ நம்புவியா அப்படின்ற ஒரு குரல். உடம்பே சிலிர்க்குது. அப்படின்ற ஒரு குரல் வந்தது. இவங்களுக்கு வந்து அப்பா நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க சொம்பு நிறைய தண்ணி அதில் மஞ்சத்தூள் போட்டு கொண்டு போய் முருகர் படத்துக்கிட்ட வைக்கிறாங்க. வச்சு கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து அவர் வந்து வீடு முழுக்க அவங்க அவங்களுக்கு தெளிச்சு விட்டுருக்காரு. வீட்டில் வாசலெல்லாம் தெளிச்சுட்டு, இதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும், உனக்கு நான் எப்போவுமே துணையாகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாராம். உங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே ஆடி அசந்து போய் நிற்கிறாங்க. வேலோடு வந்து நின்னாதான் நீ நம்புவியானா, அதை முருகர் தவிர வேற யாருங்க சொல்ல முடியும்? எவ்வளோ பெரிய அதிசய அற்புதம் இல்லை இது. அப்படியே அவங்க அசந்து போய் நின்று அதுலேருந்து என்னால் வெளியே வரவே முடியல சிஸ்டர். நான் அது எப்பவுமே அதை நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன். என் முருகப்பெருமான் எனக்காக என் வீடு தேடி வந்து என் நான் பட்ட கஷ்டம் எல்லாம் ஒன்றுமே இல்லை, இதுக்கப்புறம் நான் உனக்கு கூட துணையாக எப்போவுமே நான் இருப்பேன் அப்படின்றது எவ்வளோ ஆணித்தரமாக வந்து சொல்லிட்டு போகிறாரு. இதை விட எனக்கு வேற என்ன வேணும், இதை விட எனக்கு வேற என்ன வேணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு அற்புதம் இல்லையாங்க. நம்ம முருகப்பெருமானை நினைக்கிறோம், முருகா நீ எனக்கு வந்து எப்படியாவது காட்சி கொடுத்துட மாட்டியா கொடுத்துட மாட்டியான்னு. ஆனால் அவர் இப்படிதான் யார் மூலயமாவது வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கான நம்ம நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ அழகாக வந்து அவருக்கு நமக்கு புரிய வைக்கிறாரு பார்த்தீங்களா. எவ்வளோ எவ்வளோ அதிர்ஷ்டசாலி இல்லை அவங்க தேவி சிஸ்டர். அது மட்டும் அது மட்டும் இல்லை, இன்னும் இரண்டு நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. இவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தால, இரண்டாவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்த போது இவங்க சிசில் இருந்தாங்கல்ல, அப்போ வந்து அப்போ கணவர் வந்து வெளியூர் இன்னொரு வேலைக்கு ஒரு வாரம் போயிட்டாராம். யாருமே இல்லையா, தனியாக தான் இருந்திருக்காங்க வீட்டில் வீட்டில் குழந்தையோடு இருந்திருக்காங்க. அப்போ இவங்க ஒரு முறை டாக்டர் கிட்ட போய் செக்கப் பண்ணி போயிருக்காங்க. செக்கப்பில் தையல் போட்ட இடத்துல இவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுட்டாங்களாம். இவங்களுக்கு யாருமே இல்லை, திக்கற்று அங்கே இருக்கிறாங்கன்னும் போது முருகன் தானங்க அவருக்கு துணையாக இருந்திருக்காங்க. இவங்க அவங்க செய்த வேலையை கேட்டிங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. என்னன்னா என்னன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களே அந்த இடத்துல மயிலிறகை வச்சு தடவிருக்காங்க.
முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு அந்த முருகர்ன்ற அந்த வார்த்தையே மந்திரம் இல்லையா, அந்த மந்திரத்தை மாதிரி அந்த மந்திரத்தை அப்படியே வாய்க்குள்ள முருகா முருகான்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ண அந்த இடம், அந்த தழும்பு இருக்குல்ல, அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வருடி விட்டுட்டே இருப்பாங்களாம். அந்த வலியை மறக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், முருகரை சித்திரமாக வரைவாங்களாம். அதாவது அந்த வலி இருந்து அந்த ரொம்ப ரொம்ப பெயின் வலியாக இருக்கும்ல, அந்த வலியிலிருந்து வெளியே வரணுன்றதுக்காக சித்திரமாக முருகரை மயில் வேல் சேவல் அப்படின்னு அழகாக இப்படியே வரைஞ்சி அவங்களோட வலி எல்லாத்தையும் இப்படி போக்கிடுவாங்களாம். அவங்க சொல்லும்போது இது நிறைய பேருக்கு டிப்ஸாகவும் வந்திருக்கும். அந்த வலியிலேருந்து நம்ம வெளியே வரணும்னா முருகர் நாமத்தை சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த மனசை வந்து டைவர்ட் பண்ணுற விதமாக வந்து வேற ஏதாவது படிக்கிறதுக்கு முடியாது அப்படின்னாலும் இந்த மாதிரி சித்திரங்கள் முருகரோட நமக்கு பிடிச்ச கடவுளை அப்படியே ஒரு உருவமாக வரைகிறோம் அப்படின்னாலே நம்ம வலியெல்லாம் அவங்க எடுத்துப்பாங்க. இவங்க அப்படிதான் இவங்க வந்து கடினமான நாட்களை கடந்து வந்திருக்காங்க. ஏன்னா யாரும் இல்லாமல் தனியாக ஒரு தீவில் இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு துணையாக முருகரை தான் அவங்க நினச்சிருக்காங்க, என் சாயப்பாவை நினச்சிருக்காங்க. அப்படியே அவங்க கடந்து வந்திருக்காங்க. அப்போதான் இன்னும் ஒரு சம்பவமும் நடக்குது. என்னன்னா, அங்கே சிசில்ல வந்து நவசக்தி விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கான். அந்த ஆலயத்தில் எல்லா தெய்வங்களும் இருப்பாங்க, இல்லாத தெய்வங்களே இருக்காதான், எல்லா தெய்வங்களும் இருக்குமா. அதே போல் முருகருக்குன்னு தனி சன்னதியும் உண்டா. அந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக பூஜைகள் எல்லாம் நடக்குமா, இவங்களும் கலந்துப்பாங்களாம். பால் குடம் அந்த மாதிரிலாம் எடுப்பேன், பால் குடம் அந்த மாதிரிலாம் கூட எடுப்பாங்களாம். முருகருக்காக நான் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சிஸ்டருக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, நம்ம மனுஷ புத்தி தான் எதையாவது ஒன்று சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கோம்ல. அப்போ வந்து முருகர்கிட்ட கேட்டிருக்காங்க, முருகா நீ எனக்கு வந்து நேரில் வந்து காட்சி கொடுத்தியே, உண்மையாகவே நீ தான் வந்தியா? அப்படி நீ தான் வந்தேன்னா எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இப்போ நீ எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டாங்க. வேண்டிக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. முந்தின நாள் வந்து சஷ்டி சஷ்டி விரதம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமையா, செவ்வாய்க்கிழமை கரெக்டாக மத்தியானம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரம் இல்லையா, அந்த டைமில் இவங்க வீட்டில் இருக்கும்போது வெளியே வாசல்ல ஒரு கருநாகம் ஒன்று வந்திருக்கு. வந்தது முருகர்தான்றதுக்கு என்ன தெரியுமா சாட்சி? அந்த சிசில் என்ற தீவுல பாம்பு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதான். ஏன்னா சுற்றி உப்பு காற்று தண்ணின்றதுனால பாம்பு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது நல்ல பெரிய கருநாகம். எனக்கு வந்து வீடியோ வந்து லைட்டாக தான் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுடைய வீடியோ எடுக்கணும்லாம் தோணாதுல்ல, அந்த டோருக்கு கீழே நல்லா தெளிவாக தெரியுது, கரு நிறத்தில் வந்திருக்கு. வந்தது வந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்துருக்கு. இவங்க ஓ ராமான்னு கத்த சிவாய் ஓம் நம சிவாய், பாம்பை பார்த்ததுமே இவங்களுக்கு வந்து ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய்னு கத்த ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க, உள்ள வராத உள்ள வரைய தனியாக இருக்காங்க இவங்க. குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கு போல, கணவரும் இல்லை, இவங்க தனியாக உள்ளே இருக்காங்க. ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் கத்திக்கிட்டே உள்ளே வராத உள்ளே வராத முருகா முருகா, நான் வந்து உன்னை சந்தேகப்பட்டது ரொம்ப தப்பு, நான் உன்னை கேட்டிருக்க கூடாது, வந்த வந்தது நீதான்றதை எனக்கு நிரூபிக்கிற விதமாக வந்து அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரம் வேறையாம், அந்த டைமில் வந்து அந்த ப கருணாகம் வந்திருக்கு. எப்பா எப்படி இருக்குல்ல, வாசல் கிட்ட உள்ளே வர பார்த்துருக்கு. இவங்க கத்துறத பார்த்து அப்படியே நின்று படம் எடுத்திருக்கு. இவங்க இப்படி குனிஞ்சு பார்த்தா தெளிவாக தெரியுதான். ஃபுல் உருவத்தையுமே பார்த்துருக்காங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் கடைசி நிமிஷத்தில் ஒரு செகண்ட் மட்டும் ஒரு கிளிப்பு மாதிரி எடுத்தாங்க. எனக்கு வந்து அதில் கருப்பாக தெரியுது, நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கரு நிறமாக தெரியுது, அவ்வளோதான். ஆனால் அவங்க பார்த்துருக்காங்க. அதை வந்து உண்மையாகவே முருகர் தாங்க அது. அவங்க வந்து பார்த்துட்டு, முருகா நான் வந்து உன்னை சந்தேகப்பட்டுட்டேன், தப்பு தான் தவறு தான், நீ எனக்கு எப்பவுமே துணையாக இருக்கேன்றதை நான் வந்து நம்புகிறேன், நான் உன்னை இனிமேல் சந்தேகப்பட மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, நீ நல்லபடியாக இங்கேருந்து போயிடு முருகா முருகான்னு சொல்லி கத்திருக்கிறாங்க. அந்த கிளிப்பு ஒரு சின்ன ஒரு கிளிப்பு தான் எடுத்து காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நீ போயிடு நீ போயிடு முருகா முருகான்னு கத்தும் போது ரெண்டு குத்து வந்து கீழே பூமியை பார்த்து குத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே மறைஞ்சிருச்சான். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. உடனே எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயம் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க எனக்கு. அதுக்கப்புறம் இந்த நடந்த நிகழ்வு தான் இது. எனக்கு உடனே ஃபோன் பண்ணி, சிஸ்டர் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கருணாகம் வந்துருச்சு, எனக்கு கண்டிப்பாக தெரியும் அது முருகர் தானே, ஏன்னா நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு காமிங்கன்னு கேட்டேன். ஏன்னா இந்த ஏரியாவில் பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கு வாசலில் வந்து இப்போ தான் கிளம்பி போச்சு, நான் குழந்தைய வேற கூட்டிகிட்டு வர போகணும் ஸ்கூல்லேருந்து, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சிஸ்டர் அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாக பேசினாங்க. ஏன் நான் நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், வந்தது முருகர்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, தைரியமாக இருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வந்த மாதிரியே போயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து முருகரை மனசார நினச்சிக்கிட்டு, முருகா வந்து நான் புரிஞ்சுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த பயம் பதட்டம்லாம் இருக்கக்கூடாதுன்னு வேண்டியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு எல்லாமே அந்த பயம் எல்லாம் பதட்டம் எல்லாம் போயிடுச்சு. நார்மலாக டோர் திறந்து அப்புறமா போய் குழந்தைய கூட்டிகிட்டு வந்தோமா அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ அற்புதங்கள் நம்ம நினைச்ச நினைச்ச மாத்திரத்தில் முருகப்பெருமான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லைங்க. அதுவும் எனக்கு அவங்க சொன்னது என்னன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை எவ்வளோ ஒரு முக்கியமானதாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் கூட இந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது கூட ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, எனக்கு நான் எப்போவுமே ஒரு வீடியோ எனக்கு கொடுக்குறேன்னா முன்னாலே நான் எடுத்துருவேன். ஆனால் பாருங்கள், எனக்கு நேற்றுக்கு எடுக்க முடியாத சூழ்நிலை. இன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே தான் அவங்ககிட்ட நான் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சில நோட்ஸ்லாம் வந்து அவங்கக்கிட்ட கேட்குறேன். அப்போ தான் அந்த சிஸ்டர்கிட்ட சொல்கிறேன், சிஸ்டர் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்குது செவ்வாய் ஓரையில் தான் தெரியுமா அவங்களுக்கு அப்படின்னு. ஆமாம் சிஸ்டர் அப்படின்னாங்க அவங்களும். நல்ல பெருமானை வணங்க ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைன்றோம். இந்த செவ்வாய் ஓரையோட பலனும் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை நமக்கு தரும். அந்த சஷ்டி விரதம் இருக்கிறது வந்து அதே போல் சஷ்டி விரதம் இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு பலனை நமக்கு தரும். தொட வீடியோ பதிவு இவ்வளோ லென்த்தாக வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இருந்தாலும் வந்து என் மனசில் பட்டதை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. குழந்தை வரத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பாக சிறப்பான ஒரு குழந்தையா, ஆரோக்கியமான ஒரு குழந்தையா முருகப்பெருமான் கண்டிப்பாக தருவார். நீங்கள் தீர்க்கமாக நம்புங்க.
ஏதோ ஒரு காரணங்களால தான் வந்து உங்களுக்கு தட்டி கழிச்சிட்டு போகலாம், இல்லை குழந்தை நிற்காமலே கூட போகலாம். ஏதோ ஒரு நல்லது இருக்குது, ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் அப்படின்னு நினச்சிக்கலாம்ல. ஏன்னா இந்த சிஸ்டருக்கு நீங்கள் பாருங்கள், குழந்தை அஞ்சு குழந்தை கொடுத்தோம், அஞ்சு குழந்தையுமே கையில் நிற்காத அளவுக்கு போயிடுச்சுல்ல. அந்த குழந்தைக்கு ஏதாவது குறை இருந்திருக்கலாம், இல்லை அவங்களுடைய கிரக நிலைகள் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். இன்னொன்று சொன்னாங்க, அவங்களுக்கு சனி பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஸோ ஏதோ ஒரு கர்மா தாங்க இது எல்லாத்தையுமே தடுக்கும். அந்த கர்மாவை கழிக்கணும்னா ஒரே கடவுள் கந்த கடவுள், நம்ம சொந்த கடவுள் தான். அவர் மனசார நினச்சிக்கோங்க. சொன்னது போல் ஜெகமாயி என்ற திருப்புகழை தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. நம்ம கர்மா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நமக்கு அழகான ஆரோக்கியமான ஒரு குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்னு மனசார நம்புங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வீடியோ பதிவு ரொம்ப லென்த்தாக வந்துருச்சு. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.